இருக்கீங்க? என்ன மீனா, ரொம்ப ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு பெரிய ஆர்டர் கிடைச்சிருக்கு மாமா. Thanks மாமா. கங்க்ராட்ஸ் மீனா.
டேய், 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 என்னடா ஏதோ ரெண்டு கோடி ரூபாய்க்கு கான்ட்ராக்ட் எடுத்த மாதிரி இவ்வளவு பில்டப் கொடுக்குறீங்க?
இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை சீரியலோட எபிசோட் தான் பார்க்க போறோம். இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, நேத்து பாத்தீங்கன்னா மனோஜ், முத்து, ரவி மூணு பேரும் மாடல பேசிட்டு இருக்காங்க. ரவியோட வீட்டுல வந்து ரவியோட ஒய்ஃபோட வீட்டுல வந்து ரெஸ்டாரண்ட் வச்சு தரேன்னு சொல்றது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிட்டு இருக்காரு. அதுக்கு சப்போர்ட் பண்றாரு முத்து. மனோஜ் வந்து அப்படி இல்ல, உன் ஒய்ஃப் வீட்டுல தான் தர்றாங்க, உன் ஒய்ஃப் வந்து அவங்களுக்கு ஒரே பொண்ணு தானே, அவங்களுக்கு பண்ண பண்ணா வேற யாருக்கு பண்ண போறாங்க, வாங்கிக்கோ அப்படின்னு சொல்றாங்க. உடனே முத்து வந்து சொல்றாரு, நீ வந்து உன் ரோஹிணி வீட்டுல இருந்து பார்லரம்மா வீட்டுல இருந்து என்ன கிடைக்கணும்னு காவல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லும்போது அவருக்கு கோவம் வருது. நான் அப்படி அந்த மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு திறமை இருக்கு, நான் எவ்வளவு படிச்சிருக்கேன்னு தெரியுமா அப்படின்னு பேசுறாரு. அதுக்கப்புறமா ரவி சொல்றாரு, நீ பேசுறதும் அப்படிதான்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்ருதி, மீனா, ரோஹிணி மூணு பேரும் பேசிட்டு இருக்காங்க. இதே மாதிரி மனோஜ் பேசுற மாதிரியே ரோஹிணி பேசுறாங்க, முத்து பேசுற மாதிரியே மீனா பேசுறாங்க, ரவி பேசுற மாதிரி ஸ்ருதி பேசுறாங்க. அதுக்கப்புறமா கோவப்பட்டுட்டு வந்து ரோஹிணி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா முத்து வந்து என்ன சொல்றாருன்னா, என்ன மீனா பெண் பெண்களோட மாநாடு முடிஞ்சிச்சு அப்படின்னு கேக்குறாங்க. என்ன மாநாடு அப்படின்னு கேட்கும்போது, அம்மா பேசிட்டு இருந்தீங்களா, அதனால தான் இவ்வளவு நாள் வரல அப்படின்னு சொன்னாங்க. உடனே வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட்ங்கிற வார்த்தை அவ்வளவு தப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் முத்து கிட்ட கேக்குறாங்க. அது அது இல்லாம இருந்தாதான் மனுஷனே கிடையாது மீனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மண்டபத்துக்காக வந்து மீனா வந்து ஆர்டர் கேட்கறதுக்காக போயிருக்காங்க. அவர் வந்து ஆர்டர் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு வந்து ரெண்டு லட்சம் ரூபாய் வந்து மொத்த ஆர்டருக்கோட காசு ஆகும்னு சொல்லிட்டு செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. அவர் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் சேர்த்து நான் அப்ப அவங்கள்ட்ட சொல்லிடுறேன்னு சொன்ன உடனே இவங்க ஷாக் ஆகி, ஏன் ஐம்பதாயிரம் சேர்த்து சொல்றாங்க அப்படின்ட்டு. இல்ல எங்களுக்கும் கமிஷன் வேணும்ல, இதுக்கு முன்னாடி நாங்க அப்ப அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இருபத்தையாயிரம் அட்வான்ஸ் கொடுத்துட்டு ஐம்பதாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்தோமா அக்ரிமெண்ட்ல சைன் கேட்கறாங்க. மீனாவுக்கு டவுட் வருது. டவுட் வந்துட்டு இல்ல இப்படிதான் பண்ணுவோம் எப்பவுமே, கடைசியில வந்து அவங்கள்ட்ட வாங்கிட்டு அதுக்கு காசு வந்து எனக்குள்ள இருபது இருபத்தையாயிரத்தை கொடுங்க, மீதி இருபத்த காசு வந்து நீங்க எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே வந்து மீனா வந்து அவங்க சந்தேகம் வருது. ஆனாலும் வந்து சைன் போட்டு கொடுத்துட்டு கிளம்புறாங்க. கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வர வீட்டுக்கு போறாங்க. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சிந்தாமணியோட வேலை தான் இது. சிந்தாமணி தான் இந்த மாதிரி பண்ணிருக்காங்க, இவங்களுக்கு ஆர்டர் கொடுக்க சொல்லி பண்ணிருக்காங்க. பண்ணிட்டு இது ஏதோ பெரிய பிளான் வச்சிருக்காங்கிறது மட்டும் தெரியுது. அதுக்கப்புறமா வந்து வீட்டுல வந்து முத்து கிட்ட சொல்றாங்க, எனக்கு பெரிய ஆர்டர் கிடைச்சிருக்குன்னு சொல்லி எல்லாருமே ஹாப்பியா பேசிட்டு இருக்க டைம்ல இவர் தூக்கி மீனாவை தூக்கிட்டு அப்படியே தூக்கி சுத்தும் போது எல்லாருமே வீட்டுல வந்துடுறாங்க. ஸ்ருதி, ரவி, ரோஹிணி, மனோஜ், விஜயா, அண்ணாமலை எல்லாருமே வந்துடுறாங்க. வந்த உடனே பாத்தீங்கன்னா அண்ணாமலை ஹாப்பியா இருக்காரு, ஸ்ருதியும் ரவியும் சிரிச்சுட்டு சந்தோஷமா வர்றாங்க. இதை பார்த்துட்டு என்ன நடு வீட்டுல என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு விஜயா கத்துறாங்க, என் பொண்டாட்டி தூக்கி சந்தோஷமா இருக்கேன் அப்படின்ட்டு. அண்ணாமலை சொல்றாரு, நீங்க இருக்கிற பார்த்தா ஏதோ சந்தோஷமான விஷயம் நடந்திருக்க மாதிரி இருக்கு, என்ன சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆஹ் முத்து சொல்றாங்க, பெரிய ஒரு ஆர்டர் கிடைச்சிருக்கு, இது மொத்த ஆர்டர் வந்து மீனாவுக்கே கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னா அண்ணாமலை வந்து ரொம்ப பாராட்டுறாரு. நீ மேல மேல வளர்ந்து வளரணும் மீனா அப்படின்னு சொல்லிட்டு உன் குணத்துக்கு கண்டிப்பா வந்து நல்ல நிலைமைக்கு போவ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு லட்சம் ரூபாய் ஆர்டர்னு சொன்னோன்னே எல்லாருமே ஷாக் ஆகி பாக்குறாங்க. ரோஹிணி வந்து ரெண்டு லட்சமா அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. உடனே மனோஜ் வந்து அவருக்கு எப்பவுமே வேலை வந்து ஒருத்தங்க புகழ்ந்து பேசுறது அவருக்கு பிடிக்காது. அவர் என்ன சொல்றாருன்னா, ரெண்டு லட்சமா என்ன மாதிரி ரெண்டு கோடி ரூபாய்க்கு வாங்கின மாதிரி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே ரவி சொல்றாரு, நீ வந்து புகழாட்டியும் பரவாயில்ல, மத்தவங்க டீகிரேட் பண்ற மாதிரி பேசாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க வந்து மேல மேல வளரணும் மீனா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி பாராட்டுறாங்க. சின்ன சின்ன ஆர்டர் வாங்கி வாங்கி சீக்கிரமா வந்து உங்க மறுபடியும் மறுபடியும் ஆர்டர் கிடைச்சிட்டே இருக்கு, ரொம்ப வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எல்லாருமே பாராட்டுறாங்க. மீனா சொல்றாங்க, உங்களோட ஆசீர்வாதம் இருக்கிற வரைக்கும் நாங்க மேல மேல முன்னேறிட்டே இருப்போம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு, கண்டிப்பா என்னோட ஆசீர்வாதம் உனக்கு இருக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னொரு எபிசோட் வந்து இதோட முடியுது. நாளைக்கு எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம்.